ஜனவரி மாதம் 6ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே, உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாழ்பல்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குகின்றார். அவர் உன் எல்லைப்புறங்களில் அமைதி நிலவ செய்கின்றார். உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவடைய செய்கின்றார். அவர் தமது கட்டளையை உலகினுள் அனுப்புகின்றார். அவரது வாக்கு மிகவும் விரைவாய் செல்கின்றது. யாக்கோபுக்கு தமது வாக்கையும் இஸ்ரேலுக்கு தம் நியமங்களையும் நீதிநெறிகளையும் அறிவிக்கின்றார். அவர் வேறெந்த இனத்துக்கும் இப்படி செய்யவில்லை. அவருடைய நீதி நெறிகள் அவர்களுக்கு தெரியாது. திருப்பாடல்கள் 147. மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது என்று கூறிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலே தகப்பனே ராஜா, எங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடி தகப்பனே ராஜா, உம்முடைய செட்டையின் நிழலுக்குள் எங்களை பாதுகாத்தீரே அப்பா. எங்கள் போக்கில வரத்துல எங்களோடு கூட இருந்தீரே, எங்களுக்கு ஞானத்தை அளித்தீரே தகப்பனே ராஜா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் வாழ்க்கையில நன்மை தனங்களால் எங்களை முடிசூட்டினீர் அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. மாறாத உமது பேரன்பினால் மானிட குலத்தை மன்னித்து மீட்டருளினவரே அப்பா, நொடி பொழுதே உன்னை நான் கைவிட்டேன், ஆயினும் பேரிரக்கத்தால் உன்னை நான் மீட்டு மீண்டும் ஏற்றுக்கொள்வேன் என்று கூறினீர் அப்பா. அப்பா, உம்முடைய பேர் இரக்கத்தால் தகப்பனே நாங்கள் இந்நாள் வரை ஜீவனோடு இருக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு அப்பா எங்களோடு கூட இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. எங்களை கை தூக்கி விடுகிற தேவனா இருக்கிறீரே அப்பா. எங்கள் கால் கல்லில் இடராதபடி பாதுகாக்கிறவரே அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே நன்றி, நன்றி, நன்றி. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. என் தேவாதி தேவனுக்கு ஆராதனை, ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை, எல்ஷடாய் ஆராதனை, யெகோவா ஈரே உமக்கு ஆராதனை, எங்களை காக்கிறவரே உமக்கு ஆராதனை தகப்பனே ராஜா. இம்மட்டுமாய் நடத்தினவரே, இனியும் நடத்த போகிறவரே, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ளவரே, என்றென்று மாறாத இரக்கத்தினால் எங்களை அன்பு செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. தந்தையின் அன்பார்ந்த திருமகனே, எங்கள் இயேசுவை உம் பொருட்டு தந்தை பூரிப்படைந்தது போல தகப்பனே, உம் பிள்ளைகளாகி எங்களை குறித்தோ நீர் பூரிப்படையும் வகையில் தகப்பனே நாங்கள் வாழ அப்பா எங்களை தகுதிப்படுத்துங்க தகப்பனே. அப்பா எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. உமக்காக அப்பா, உமக்காக வாழ தகப்பனே அப்பா எங்களை எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்கத்தக்கதாக நாங்கள் வாழ தகப்பனே அப்பா எங்கள் குடும்பங்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அந்த இணைப்பிலுள்ள ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய பாதப்படியில ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அன்பை எங்களுக்கு முதலாவது கட்டளையாக கொடுக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை அன்பு செய்வது போல பிறரையும் நாங்கள் அன்பு செய்ய அழைக்கிற தேவனாயிருக்கிறீர் அப்பா.
நன்றி அப்பா. எங்கள் குடும்பங்களில் அப்பமும் ரசமும் ஒருபோதும் தீர்ந்து போகாதபடி எங்களை பாதுகாக்கிறவரே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. இயேசுவே, உமது மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை என்று கூறி திருமுழுக்கு யோவான் தன்னையே தாழ்த்தி அப்பா தாழ்ச்சி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது போல தகப்பனே நாங்களும் கூட தாழ்ச்சியா இருக்க அப்பா தாழ்ச்சியை நாங்கள் எப்பொழுதும் கை கொள்ள அப்பா எங்களுக்கு அருள் புரியுங்க, எங்களுக்கு அருள் புரியுங்க, எங்களை ஆசீர்வதிங்க அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் தகப்பனே உம்முடைய நாமத்தினால் அப்பா, உம்முடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அப்பா எங்களுக்கு எல்லா வித நன்மை தனங்களால் எங்களுக்கு முடிசூட்டி அப்பா இதோ இந்த இரவு நேரத்தை எங்களுக்காக கொடுத்திருக்கிறதுக்காக உமக்கு மீண்டும் ஒரு விஷயம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களையும் தனித்தனியா என்னுடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா, ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் தகப்பனே. அன்பு நிறைந்தவரே அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களையும் தனித்தனியாய் ஆசீர்வதிங்க அப்பா. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் என்று யோவான் இன்றைய முதல் வாசகத்தில் கூறியிருக்கிறாரே தகப்பனே ராஜா. ஏழை எளியவரை அன்பு செய்து தன் குழந்தைக்காக தன்னையே தந்தவர் என்ற அடிப்படையில் கேனா பிரிடா மெல்லவையை கடவுளிடமிருந்து பிறந்தவர் என்று உறுதியாக சொல்லுகிறார்கள் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக என்ற வார்த்தையின்படி எங்களுக்கு இன்று அழைப்பு விடுக்கிறீர் தகப்பனே. ஒருவர் மற்றவரை அன்பு செலுத்துவதற்காக எங்களை அழைத்திருக்கிறீர் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுக்கு அன்பை கொடுங்க ஆண்டவரே. கடவுள் அன்பாய் இருக்கின்றார் என்பதற்கு சான்றாக தகப்பனே நாங்கள் அப்பா உம்மை போல வாழ்ந்து பிறருக்கு உம்மை பிரதிபலிக்கக்கூடிய வாழ்க்கையாக நாங்கள் வாழ எங்கள் குடும்பங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க தகப்பனே. நீர் எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னிப்பது போல நாங்களும் எங்கள் ஒருவரோடு ஒருவருடைய குற்றங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களை இருக்கிற விதமாக அன்பு செய்து எங்களுடைய அன்பையால் நிரப்புங்க, எங்கள் குடும்பங்களை அன்பால நிரப்புங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக தகப்பனை உம்மிடம் வந்திருக்கிறார்களோ தகப்பனே உம்மை நோக்கி தம்முடைய கரங்களை உயர்த்தி தகப்பனே ராஜா அப்பா முழங்கால் படியிட்டு தகப்பனே நான் இந்த கண்ணீருடன் வேதனை இருக்கிறேன் என்று வேண்டிக் கொடுக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக எழுகின்ற ஆமான்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. மொர்தெகாய்க்கு செய்யப்பட்ட தூக்கு மரத்தில் தகப்பனே ஆமானையே நீ ஒப்பு கொடுத்தீரே தகப்பனே ராஜா. எஸ்தர் அப்பா தகப்பனே, எஸ்தர் தம் யூதா தேசத்திற்காக தகப்பனே ராஜா அப்பா தகப்பனே ஆவியானவரே அக்கினி மயமானவரே அப்பா தகப்பனே தகப்பனே ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. உபவாசித்து ஜெபித்தது போல எங்களுக்குள்ள தகப்பனே நாங்களும் உபவாசித்து ஜெபிக்க தகப்பனே எங்கள் குடும்பங்களுக்காக, எங்கள் சமூகத்திற்காக, எங்கள் தேசத்திற்காக உபவாசித்து ஜெபிக்க அப்ப எங்களுக்கு ஜெபாவிய ஊற்றுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எஸ்தர் அரசரை அரசர் கண்ணோக்கி பார்த்தது போல அப்பா தகப்பனே அவர்களுக்குரிய நேரம் வந்தபோது அவருடைய தேவைகளை சந்தித்தது போல தகப்பனே அப்பா நாங்களும் கூட தகப்பனே எங்களுடைய அரசராகி உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக எத்தனையோ ஆமான்கள் எழுகிறார்கள் தகப்பனே. பலவிதமான ஆமான்கள், கடன் பிரச்சனை என்ற ஆமான், நோய் என்ற ஆமான், அப்பா தீராத நோய்கள் என்ற ஆமான் தகப்பனே ராஜா. அப்பா வேலை இல்லாத ஆமான்கள் தகப்பனே, பலவிதமான பலவிதமான ஆமான்கள் எழுகிறார்கள் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அந்த ஆமான்களை நீர் முறியடிப்பீராக தகப்பனே ராஜா. நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெயம் பெறுவோமாக தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. எங்கள் குடும்பங்களில் எழுகின்ற எல்லாவித போராட்டங்களையும் முறியடிக்கக்கூடிய ஞானத்தை கொடுங்க தகப்பனே. எஸ்தர் எப்படியாய் கூட ஞானமாய் செயல்பட்டாலோ தகப்பனே, அதே ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க அப்பா. குடும்பங்களில ஒவ்வொரு பெண்களுக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் உம்முடைய ஞானத்தை கொடுங்க. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களுக்கும் ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்றவரே அப்பா. பலவிதமான கடன் பிரச்சனைகளில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவே, தாவீது மகனே, இந்த கடன் பிரச்சனை நான் எப்போது விடுதலை பெறுவேன்? எனக்கு எதிராக வருகிறவர்கள் ஒரு வழியா வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே ராஜா. அப்பா அப்படியாய் கூட என் குடும்பங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரிகளும் நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம் தகப்பனே ராஜா, முறியடிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நோயாளிகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி, நன்றி. மரித்தோரை உயிர் பெற செய்த தேவனுக்கு தகப்பனே ராஜா. இந்த நோய்கள் எல்லாம் லேசான காரியம் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, இப்படிதான் அந்தோணியாரை போல, இப்படிதான் அந்தோணியாரை போல தகப்பனே ராஜா, நாங்களும் ஒரு புனிதமான வாழ்வு வாழ அப்பா அவர் எப்படியாய் கூட உம்முடைய வார்த்தையை கொண்டு தகப்பனே ராஜா பேய்களை ஓட்டினாரோ, அப்படியாய் கூட தகப்பனே ராஜா உம்முடைய வார்த்தையை கொண்டு நாங்கள் அப்பா எங்கள் குடும்பங்களில வருகின்ற ஆமான்களை முறியடிக்க அப்பா நீர் கொடுத்த வாக்கு தகப்பனே ராஜா, நீரே கூட சோதிக்கப்பட்ட போது கூட தகப்பனே ராஜா உடைய வார்த்தையை கொண்டு அந்த சாத்தானை முறியடித்த தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே நீர் எங்களுக்கு கொடுத்துள்ள அப்பா விலை மதிக்க முடியாத சொத்து, விலை மதிக்க முடியாத சொத்து, எல்லா வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய அப்பா உம்முடைய வசனமாகி அப்பா அந்த பைபிளை நாங்கள் கையில் எடுத்து உம்முடைய திரு விவிலியத்தை கையில் எடுத்து அதில் இருக்கின்ற வார்த்தைகளை கொண்டு தகப்பனே எங்கள் குடும்பங்களுக்கு, எங்களுக்கு எதிராக, எங்கள் பிள்ளைகளுக்கு எதிராக அப்பா எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா ஆமான்களை முறியடிக்கக்கூடிய வல்லமை எங்களுக்கு கொடுங்க அப்பா. உடைய ஆவி அக்கினி அபிஷேக வல்லமை எங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. இந்த இணைப்பிலுள்ள ஒவ்வொருடைய குடும்பங்களையும் தனித்தனியா என்னுடைய கரங்களிலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். அன்னை மரியாரோடு சேர்ந்து ஆராதிக்கிறோம், எல்லா தூதர்களோடு சேர்ந்து ஆராதிக்கிறோம் தகப்பனே, எல்லா புனிதர்களோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய பரலோகம், உம்முடைய பரலோகம் எங்களுக்காக திறக்கப்படுவதாக அப்பா, எங்கள் குடும்பங்களுக்காக திறக்கப்படுவதாக, உம்முடைய அக்கினி அபிஷேகம் எங்கள் குடும்பங்களிலே இறங்குவதாக தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. எங்களுக்குள்ள ஒரு ஒளி பிரகாசம் அப்பா, அப்பா உம்முடைய நாசரேத்து இயேசு கிறிஸ்து பிறந்த ஒளி எங்களுக்குள்ள எங்கள் குடும்பங்களுக்குள்ள வருவதாக தகப்பனே ராஜா. இருளை எல்லாம் வெளிச்சமாக்குங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இது எங்கள் குடும்பங்களோடு இடைப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா. நீர் வார்த்தையால் எங்களோடு கூட பேசுகிற தேவனா இருக்கிற தகப்பனே ராஜா. உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே.
இந்த வாக்குக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய வார்த்தையை நாங்கள் கையில் எடுத்துக்கிறோம் தகப்பனே ராஜா. அவர் உன் வாயில்களின் தாழ்பாள்களை வலுப்படுத்துகின்றார், உன்னிடம் உள்ள உன் பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குகின்றார் என்று அப்பா எங்களுக்கு நீர் தொடக்கத்திலேயே வாக்கு கொடுத்திருக்கிறீர் தகப்பனே ராஜா. அவர் உன் எல்லை புறங்களில் அமைதி நிலவ செய்கின்றார் அப்பா. அப்பா, உம்முடைய கொடுக்கிற அந்த அமைதிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவடைய செய்கின்றார் தகப்பனே. அப்பா, அப்படியாய் கூட தகப்பனாச்சா ஒரு போதும் எங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடத்துல குறைவில்லாமல் தகப்பனே எங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கி எங்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. இன்னுமாய் கூட எங்கள் வீட்டை சுற்றில ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பலவிதமான கஷ்டங்களில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இருக்க இடமில்லாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். உண்ண உணவு இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லிக்கிறப்பா. எல்லாருடைய சுமைகளும் உம்முடைய கரங்களை இறக்கி வைத்து விடுகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எங்களுடைய சுமைகளை உம்மிடம் கொடுத்து விட்டோம். இனி நாங்கள் பயப்பட மாட்டோம், அஞ்ச மாட்டோம், திகைய மாட்டோம் தகப்பனே ராஜா. என் அப்பா எங்கள் இயேசு எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். தாய்க்கு மேலாக தந்தைக்கு மேலாக எங்களை அன்பு செய்கிறவர் நீர் அப்பா. நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் ஜெயமாக மாற்றி கொடுக்க போகிறீரப்பா. எங்களுடைய எல்லாவித தீமைகளும் எங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறீரப்பா. எல்லாவித ஆமான்களும் எங்களுக்கு அப்பா தகப்பனே சந்தோஷத்தையும் களிப்பையும் கொடுக்க போகிறீர் தகப்பனே ராஜா. நீர் அப்படியாய் செய்ய போகிறீர் என்ற நம்பிக்கையோடு தகப்பனே ராஜா எங்களுடைய எல்லா துதிகன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. இந்த இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. வீடுகளை சுற்றிலும் ரத்தத்தால முத்திரிட்டு வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எல்லா துதிகன மகிமை இந்த தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம். நாங்கள் சிறுக நீர் பெருக உம்முடைய நாம மகிமை அடைய இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.